சிவராத்திரியை வந்து ஏன் கொண்டாடணும்னு கேட்டாங்க. வெளிநாட்டுல இதே ஃபங்க்ஷன் போன தடவை இது சொன்னேன். வெளிநாட்டுல வந்து இந்த ராத்திரியை, இந்த இரவை ஈத்தர் நைட் அப்படின்னு கொண்டாடுறாங்க. ஈத்தர் நைட் என்னன்னா, இன்னைக்கு பிரபஞ்சத்துல சயின்ஸ்ல சொல்றாங்க, இன்னைக்கு பிரபஞ்சத்துல லூமினஸ் ஈத்தர் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய காஸ்மிக் எனர்ஜி கிரியேட் ஆகுதான் அப்படின்னு சயின்ஸ்ல சொல்றாங்க. லூமினஸ் ஈத்தர் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய காஸ்மிக் எனர்ஜி கிரியேட் ஆகுது. அதை வந்து நம்ம முழிச்சிருந்து நேர் நிலையில முதுகுத்தண்டை நேர் வட்டமாக வைத்திருந்து உட்கார்ந்து இருந்தோம்னா நம்முடைய உடம்பு தானாக அந்த பிரபஞ்ச சக்தியை கிரகித்துக் கொள்ளும்ன்ற காரணத்தினால சிவராத்திரியில் முழித்திருங்கள்னு சொன்னாங்க.
ஸ்லீப்பர் பஸ்ல படுத்து போறோம். ஒருத்தர் நைட்டு பூரா அப்படி நடந்துகிட்டே இருக்காரு. ஸ்லீப்பர் பஸ்ல இங்க போறாரு, திடீர்னு இப்படி வராரு, திடீர்னு போறாரு. திடீர் நான் என்னடா இந்த மனுஷனுக்கு ஏதாவது தூக்கத்துல நடக்கிற வியாதியா, எதுக்குடா நைட்டு நேரம் இப்படி இப்படி நடந்துகிட்டே இருக்காருன்ட்டு நானும் அவரை பார்த்துக்கிட்டே இருக்கேன். எதுக்கு இவர் நடக்கிறாரு, எதுக்கு இப்படி அப்படின்னு போயிட்டே இருக்காரு. காலையில இறங்குறப்ப அவரை கூப்பிட்டு கேட்டேன், ஏன் சார் நைட்டு பூரா இந்த பஸ்ல இப்படி இப்படி நடந்துகிட்டே இருந்தீங்களே, என்ன சார் காரணம், எதுக்கு சார் இப்படி இப்படி நடந்துகிட்டே இருந்தீங்க, ஏதாவது தூக்கத்துல நடக்க? ஆஹ் நான் ஒரு வேண்டுதல் வச்சிருந்தேன், அந்த வேண்டுதல் நிறைவேறுச்சுன்னா பழனிக்கு நடந்து வர்றதா வேண்டிக்கிட்டேன். இப்ப இந்த பஸ்ல நடந்தேன்ல, வேண்டுதல் நிறைவேறிச்சுல. இப்ப யார சார்
இப்போ இந்த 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 ஒரு டீ போட்டு கொடுக்குறாங்கல்ல, அந்த கொடுக்கும்போதே அந்த டீயை ஒருத்தன் குடிக்கிறத வச்சு அவங்களுடைய ஐம்புலன்கள் எப்படி இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாமா. லிவ் வித் டீ அப்படின்னு ஜென்ல ஒரு ஃபிலாசபி சொல்கிறாங்க. என்னப்பா அப்படின்னா, இந்த டீயை முத கண்ணு பார்க்கணுமா, அந்த நிறத்தை கண்ணு பார்க்கணுமா. அதுக்கு அடுத்த அதிகாரி மூக்குக்கு அந்த அந்த மூக்குக்கு அனுப்பணும், அது மூக்குக்கு அனுப்பணும். அது மூக்கு அனுப்பிச்சோடனே மூக்கு வந்து அந்த ஸ்மெல்லை உணரணும் மூக்குலேருந்து. அடுத்து உதட்டில் பட்டு உதட்டிலேருந்து அது தொண்டைக்கு போய் அந்த வயிற்றுக்கு போய் செல்லும் வரைக்கும் ஒருத்தர் அனுபவிக்கிறாங்கல்ல, அவங்களால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையை அனுபவிக்க முடியும்னு லிவ் வித் டீ, கடவுளினுடைய படைப்பே இந்த டீ குடிக்கிறதுக்காகத்தான் ஜென் பிலாசபி சொல்லுது. இப்போ இந்த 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 ஒரு டீ போட்டு கொடுக்குறாங்கல்ல, அந்த கொடுக்கும்போதே அந்த டீயை ஒருத்தன் குடிக்கிறத வச்சு அவங்களுடைய ஐம்புலன்கள் எப்படி இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாமா. லிவ் வித் டீ அப்படின்னு ஜென்ல ஒரு ஃபிலாசபி சொல்கிறாங்க. என்னப்பா அப்படின்னா, இந்த டீயை முத கண்ணு பார்க்கணுமா, அந்த நிறத்தை கண்ணு பார்க்கணுமா. அதுக்கு அடுத்த அதிகாரி மூக்குக்கு அந்த அந்த மூக்குக்கு அனுப்பணும், அது மூக்குக்கு அனுப்பணும். அது மூக்கு அனுப்பிச்சோடனே மூக்கு வந்து அந்த ஸ்மெல்லை உணரணும் மூக்குலேருந்து. அடுத்து உதட்டில் பட்டு உதட்டிலேருந்து அது தொண்டைக்கு போய் அந்த வயிற்றுக்கு போய் செல்லும் வரைக்கும் ஒருத்தர் அனுபவிக்கிறாங்கல்ல, அவங்களால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையை அனுபவிக்க முடியும்னு லிவ் வித் டீ, கடவுளினுடைய படைப்பே இந்த டீ குடிக்கிறதுக்காகத்தான் ஜென் பிலாசபி சொல்லுது.
சார் இன்னைக்கு எங்க கிராமத்துல தாய் மாமா சீர் எடுத்துட்டு வந்தாருன்னா இந்த பாட்டு தான் சார் ஓடும். தாய் மாமே சீர் சுமந்து கேட்டிருக்கீங்களா? எல்லா கிராமங்கள்லயும் அது ஓடும். அதுல ஒரு வார்த்தை எழுதியிருப்பாரு, ஆட்டுப்பால் குடிச்சா அறிவழிஞ்சு போகுமுன்னு, எருமை பால் குடிச்சா ஏப்பம் வந்து சேருமுன்னு, காராம் பசுவோட்டி வாராண்டி தாய் மாமே, வெள்ளி சங்கு செஞ்சா விளக்கி வைக்க வேணும்னு. அவன் தங்கச்சி உட்காந்து விளக்கணுமா, வெள்ளி சங்கு செஞ்சா, வெள்ளி சங்கு செஞ்சா விளக்கி வைக்க வேணும்னு தங்கத்தில் சங்கு செஞ்சு தாராண்டி தாய் மாமே, பச்சை உடம்புக்காரி பார்த்து இருக்க சொல்லுங்க, ஈ எறும்பு அண்டாம எட்டி இருக்க சொல்லு, மச்சான ஈர துணி கட்டி இருக்க சொல்லு. இப்பதான் அவ குழந்தை பெற்றிருக்கா, பக்கத்துல போயிடாத மச்சான ஒரு செல்ல கண்டிப்போடு சொல்ல மாதிரியான ஒரு பாடலாக இந்த கிழக்கு சீமையிலே படம் வந்தப்ப மாமா மச்சான் சண்டைகள் முதற்கண்டு சரியா போச்சுங்க.
கடைசியாக அந்த தலையாட்டி பொம்மைன்னு இருக்கும். எல்லார் வீட்லையும் போபோ பொம்மைன்னு இருக்கும், தலையாட்டி பொம்மை இருக்கும். இந்த இப்படி சாய்ச்சி விட்டா இப்படி வந்து எந்திரிச்சு நிற்கும்ல. இப்போ கூட அதை டால்ஃபினில் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன், பலூன் மாதிரி ஒரு பொம்மை பண்ணுறாங்க. நீங்கள் இப்படி சாய்ச்சிங்கன்னா திரும்ப வந்து எந்திரிச்சு நிற்கும், இப்படி சாய்ச்சிங்கனாலும் எந்திரிச்சு நிற்கும். இந்த பொம்மை என்ன கற்றுக் கொடுக்குதுன்னா, வாழ்க்கையில் நம்மளை சாய்க்கிறதுக்காகவே பத்து பேர் வருவான். சில பேர் புகழ்ந்து சாய்ச்சி விடுவான். சார் உங்களை மாதிரி முடியுமா சார் பண்ணுவான், டம்முன்னு கீழே விடுவோம். சார் உங்களை மாதிரி முடியுமா சார்னு ஒருத்தர் சொல்லுவான். சில பேர் இகழ்ந்து நம்மளை சாய்ப்பாங்க, கரெக்டா? சில பேர் புகழ்ந்து சாய்ப்பாங்க, சில பேர் கமெண்ட்ஸில் சாதிப்பாங்க, சில பேர் எப்படியாவது நம்ம சொந்தக்காரங்க எதையாவது ஒன்று பண்ணி நம்ம தள்ளி விட்டுறணும்ப்பா அப்படின்ற முடிவோடே இருப்பாங்க. யார் எந்த பக்கம் எப்படி சாய்த்தாலும் தன்னுடைய நிலையை விட்டு நீங்கள் மாறக்கூடாது, மீண்டும் எழுந்து நிற்க வேண்டும்ன்றதை இந்த போபோ பொம்மைன்ற பொம்மை நம்ம கற்றுக் கொடுக்கும். நீங்கள் ஒவ்வொரு பொம்மைகளும் ஒவ்வொரு விளையாட்டுகளும் ஏதோ ஒரு கடைசியாக அந்த தலையாட்டி பொம்மைன்னு இருக்கும். எல்லார் வீட்லையும் போபோ பொம்மைன்னு இருக்கும், தலையாட்டி பொம்மை இருக்கும். இந்த இப்படி சாய்ச்சி விட்டா இப்படி வந்து எந்திரிச்சு நிற்கும்ல. இப்போ கூட அதை டால்ஃபினில் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன், பலூன் மாதிரி ஒரு பொம்மை பண்ணுறாங்க. நீங்கள் இப்படி சாய்ச்சிங்கன்னா திரும்ப வந்து எந்திரிச்சு நிற்கும், இப்படி சாய்ச்சிங்கனாலும் எந்திரிச்சு நிற்கும். இந்த பொம்மை என்ன கற்றுக் கொடுக்குதுன்னா, வாழ்க்கையில் நம்மளை சாய்க்கிறதுக்காகவே பத்து பேர் வருவான். சில பேர் புகழ்ந்து சாய்ச்சி விடுவான். சார் உங்களை மாதிரி முடியுமா சார் பண்ணுவான், டம்முன்னு கீழே விடுவோம். சார் உங்களை மாதிரி முடியுமா சார்னு ஒருத்தர் சொல்லுவான். சில பேர் இகழ்ந்து நம்மளை சாய்ப்பாங்க, கரெக்டா? சில பேர் புகழ்ந்து சாய்ப்பாங்க, சில பேர் கமெண்ட்ஸில் சாதிப்பாங்க, சில பேர் எப்படியாவது நம்ம சொந்தக்காரங்க எதையாவது ஒன்று பண்ணி நம்ம தள்ளி விட்டுறணும்ப்பா அப்படின்ற முடிவோடே இருப்பாங்க. யார் எந்த பக்கம் எப்படி சாய்த்தாலும் தன்னுடைய நிலையை விட்டு நீங்கள் மாறக்கூடாது, மீண்டும் எழுந்து நிற்க வேண்டும்ன்றதை இந்த போபோ பொம்மைன்ற பொம்மை நம்ம கற்றுக் கொடுக்கும். நீங்கள் ஒவ்வொரு பொம்மைகளும் ஒவ்வொரு விளையாட்டுகளும் ஏதோ ஒரு
என்னையா பண்றதுன்னாங்க. இப்ப இந்த ஒரு தனி மனிதன் மாறணும்னா எங்கிருந்து இப்ப அது மாற முடியும்னா, வீட்டுக்கு போகும்போது தன்னுடைய அடையாளம்னு ஒண்ணு இருக்கும்ல, அதை எப்படி சட்டையை கழட்டி வைக்கிற மாதிரி செருப்பு கழட்டி வைக்கிற மாதிரி தன்னுடைய அடையாளத்தை வீட்டிலேயே கழட்டி வச்சுட்டு தான் ஒரு கணவனாக, தான் ஒரு தந்தையாக, தான் ஒரு மனைவியாக வீட்டுக்குள்ள செல்லும் போது மட்டும்தான் அந்த மனிதன் தன்னுடைய குடும்பத்தோடு மகிழ்ச்சியா இருக்க முடியும்.
கண்ணதாசன் ஐயா சொல்லுவாரு, திருடனும் ஹரஹரா சிவசிவா என்றுதான் திருநீறு பூசுகின்றான். சீட்டாடும் மனிதனும் தெய்வத்தை நினைத்துதான் சீட்டை புரட்டுகின்றான். முரடனும் அறிவாளால் காரியம் பார்த்த பின் முதல்வனை வணங்குகின்றான். முச்சந்தி பெண்களும் முக்காடு நீக்கிய பின் முருகனை வணங்குகின்றார். வருடுவார் கைக்கெல்லாம் வளைகின்ற தேவனவன் வேறுபாடு பார்ப்பதில்லையே. மலர் கொண்ட கூந்தலை தென்றல் தாலாட்டிடும் மதுரை மீனாட்சி உமையேன்னு கண்ணதாசன் எழுதியிருப்பார். இப்ப நம்ம
பைபிள்ல ஒரு அழகான வாசகம் வரும், நான் விதைகளை தூவுகின்றேன், சில விதைகள் பாறைகளில் விழுகின்றன, அவைகளை பறவைகள் புசித்து செல்கின்றன. சில விதைகள் தண்ணீரில் விழுகின்றன, அவை நீர்த்து போகின்றன. சில விதைகள் முட்காட்டில் விழுகின்றன, அவை மரங்களால் நசுக்கப்படுகின்றன. சில விதைகள் மட்டும்தான் செம்மண்ணில் விழுகின்றன. அந்த செம்மண்ணில் விழக்கூடிய விதைகளுக்கெல்லாம் வீரியம் இருந்தால் அவை விருட்சமாகின்றன பைபிள்ல ஒரு வாசகம் வரும். என்ன பார்த்தோம்னா, இன்னைக்கு பெரிய மரம் பார்க்கிறோம்ல, பெரிய மரம் பார்க்கிறோம்ல, இந்த மரம் என்ன தெரியுமா நம்ம கத்து கொடுத்துட்டு போகுது? அது செடியா வரும்போது ஒரு ஆடு சாப்பிட்டுருக்கலாம், ஆட்டுக்கிட்டேன்னு தப்பிச்சிருக்கு. கொஞ்சம் வளர்ந்த உடனே பல்லு தேய்க்கிறதுக்காக ஒருத்தன் உடச்சிட்டு போயிருக்கலாம், மனிதன்ட்டேன்னு தப்பிச்சிருக்கு. நல்லா வளர்ந்த உடனே ஜன்னல் கதவுக்கு ஆகும்பான்னு வெட்டிட்டு போயிருக்கலாம், அவங்ககிட்டேருந்து தப்பிச்சிருக்கு. இன்னைக்கு ஒரு பெரிய விருட்சமாகி நிற்கிறது என்றால் அத்தனை தடைகளையும் தாண்டிய ஒருவரால் மட்டுமே விருட்சமாக முடியும்னு ஒரு மரம் நமக்கு கத்து கொடுத்துட்டு போயிருக்கான்.
இந்த விதை மரமா மாறணும்னு நினைச்சா ஒரு ஆடு வந்து சாப்பிட்டு போயிடும், கரெக்டா? இன்னும் கொஞ்சம் வளர்ந்தா நம்ம சின்ன பசங்க உடைச்சிட்டு போயிடுவானுங்க. இன்னும் கொஞ்சம் வளர்ந்தா நமக்கு கட்டிலுக்கும் கதவுக்கும் ஆகும்னு நம்மளே வெட்டிடுவோம். ஆனால் விருட்சமாகக்கூடிய அந்த மரங்கள் என்ன தெரியுமா நம்ம கத்துக் கொடுக்குது? இருநூறு வருஷம், முந்நூறு வருஷம், ஆயிரம் வருடங்கள் விருட்சமாய் நிற்கக்கூடிய மரங்கள் என்ன தெரியுமா நம்ம கத்துக் கொடுத்துச்சு? நான் எத்தனை தடைகள் வந்தாலும், எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும், எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் நான் என்னுடைய வேர்களை ஊன்றி என்னால் நிற்க முடியும்னு ஒரு மரம் நிக்குது இல்ல, மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லி தரும்னு நமக்கு சினிமா கத்து கொடுத்துட்டு போச்சு. இந்த விதை மரமா மாறணும்னு நினைச்சா ஒரு ஆடு வந்து சாப்பிட்டு போயிடும், கரெக்டா? இன்னும் கொஞ்சம் வளர்ந்தா நம்ம சின்ன பசங்க உடைச்சிட்டு போயிடுவானுங்க. இன்னும் கொஞ்சம் வளர்ந்தா நமக்கு கட்டிலுக்கும் கதவுக்கும் ஆகும்னு நம்மளே வெட்டிடுவோம். ஆனால் விருட்சமாகக்கூடிய அந்த மரங்கள் என்ன தெரியுமா நம்ம கத்துக் கொடுக்குது? இருநூறு வருஷம், முந்நூறு வருஷம், ஆயிரம் வருடங்கள் விருட்சமாய் நிற்கக்கூடிய மரங்கள் என்ன தெரியுமா நம்ம கத்துக் கொடுத்துச்சு? நான் எத்தனை தடைகள் வந்தாலும், எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும், எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் நான் என்னுடைய வேர்களை ஊன்றி என்னால் நிற்க முடியும்னு ஒரு மரம் நிக்குது இல்ல, மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லி தரும்னு நமக்கு சினிமா கத்து கொடுத்துட்டு போச்சு.